ஹுக்கும் டைகர் கா ஹுக்கும். செம்ம படம்ல பாருங்கப்பா, கூட்டம் எவ்வளோ அமைதியாக போகுதுன்னு. ரெண்டு படம் பார்த்துருக்கோம், அந்த ரெண்டில் எதுன்னு தெரியுமா? ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். சில ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க, என்னென்னா யூடியூப்க்குன்னு ஒரு ப்ரொஃபஷனலிசம் இருக்குது பாலா, அது ஒன்றை மிஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன், அதனால தான் வீடியோ ஷேர் பண்ணணும்லாம் தோண மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களாம் யார் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு படத்துக்கு போகிறோம் அப்படின்னா நாம் ஒன்றும் மெஜிஷியன் கிடையாது, ஓகேங்களா? ஸ்க்ரீனில் என்ன வருதோ அதை தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ ஹீரோவை வில்லனாவோ வில்லனை ஹீரோவோ நம்ம மாற்ற முடியாது, அது ஆல்ரெடி ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி தான் லைஃபும். பட் அப்படி சொன்னாங்களா யாருன்னா, நம்ம சேனல் பேர் Old Rice. அது என்ன Old Rice, பழைய சோறு அப்படின்னு சொல்லுவோம், மூஞ்ச ஒரு மாதிரி வச்சுக்கிட்டவங்களா, ஏன் கோல்டு ரைஸ்ன்னு வச்சா இன்னும் சப்ஸ்கிரைபர் கூட வருமே அப்படின்னு சொன்னவங்க தான். பட் நான் சொல்கிறது ரொம்ப சிம்பிள், அந்த படம் மாதிரி தான் என் லைஃபும் அது பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ நான் ஒன்றும் ராஜமௌலியோ டேரக்டர் சங்கரோ கிடையாது. எனக்கு கேஜிஆரோ இல்லை லைக்காவோ சன் பிக்சர்ஸோ ப்ரொடியூஸ் பண்ணல, என்கிட்ட இருக்க ஒன்றையான ஃபோனில் நான் பண்ணுறேன். ஸோ அப்படி தான் என்னால் முடிஞ்ச ஒரு நல்ல விஷயத்தை கண்டென்ட்டை சேர்க்குறேன். ஸோ நல்ல உள்ளங்கள் இப்பையும் கண்டினியூவாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 2500ன்றதே பெரிய விஷயமா இருந்துச்சு. இன்றைக்கி 2560 வார வாரம் ஏறிக்கிட்டே இருக்குது. உண்மையில் அவங்களுக்கு நான் வந்து நன்றி அப்படின்னு சாதாரணமாக சொல்ல முடியாது. அதை தாண்டி நிறைய விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் இப்போயே சொல்லிட்டா சஸ்பென்ஸ் போயிடும். பட் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு, நம்ம வீடியோஸை கண்டிப்பாக பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இவன் என்ன பண்ண போகிறான் அப்படின்றது. ஸோ ஸ்டே டியூன். இன்றைக்கி ரெண்டு படம் பாட்டு வந்திருக்கும். ஒன்று அட்டகத்தி தினேஷ் நடிப்பில் தினேஷ் இயக்கத்தில் சாண்ட்ரால்டன் மியூசிக்கில் வெளியே வந்திருக்க Labber Banhu. இன்னொன்று வந்து நம்ம ஹிப்ஹாப் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டிஆர் வந்து போட்டிருப்பார்ல, கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், நடனம், ஒளிப்பதிவு, ஹவுஸ் கீப்பிங், டீ பாய், இப்படி எல்லாமே டி ராஜேந்தர் அப்படின்னு போட்டிருப்பாரு நம்ம டிஆர் சார். ஸோ அந்த மாதிரி நம்ம ஹிப்ஹாப் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து ஒரு படம் ரிலீஸ் பண்ணியிருக்காப்புல. அது என்னன்னா Kadaisi Ulaga Por. ஆமாங்க, பலவலன்னு பேசாம டேரக்டா ரிவ்யூக்குள்ளே போயிடலாம். ரெண்டையும் தனித்தனியாக போடவும் டைம் இல்லை, ஸ்டூடியோ ரெடி பண்ணவும் டைம் இல்லை, பாப்பா படாத பாடுபடுத்துகிறாங்கன்னா டைம் இல்லை. ஸோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிடலாம். ஸோ எந்த படத்துக்கு போகலாம் அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணுங்கள். வாங்க டேரக்டா வீடியோக்குள்ளே போகலாம். மிசையம் முறுக்கே ஹே, இல்லை இந்த படத்தில் அப்படி வரல. ஓகே, வாங்க டேரக்டா வீடியோக்குள்ளே போகலாம். பாய்.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க.
ஆக்சுவலாக ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிடுறேன். Labber Banhu வந்து நம்ம மாம்ஸ் தலைவர் பிங் பண்ணாப்புல மெசஞ்சரில் Labber Banhu மாற்றிக்கலாமாப்பில் எப்படி இருக்குன்னு அடுத்தான் வேணுமே பண்ணுறான். ஆமாம், எஸ், நம்ம மாம்ஸ் திருநாவுக்கரசு வந்து கேட்டாப்புல, பாட்டிங்கெலாம் கேட்டேன், இல்லை மாப்பிள்ள சொன்னாங்க அப்படின்னாங்க. ஸ்பான்சரில் மாம்ஸ் பண்ணுங்க அப்படின்னா போட்டு விட்டாப்புல. ஸோ அவரோட புண்ணியத்தில் இந்த படம் பார்த்தேன். உண்மையிலே அவருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லணும். எதுக்காக அப்படின்னா, அந்த ஸ்பான்சர் பண்ண அமௌண்ட்டுக்காக கிடையாது, ஒரு நல்ல படத்தை நான் பார்த்து ரிவ்யூ போடணும்னு ஒரு ஆசைப்பட்டதும் அந்த படத்தை பார்க்குறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தினது தான். ஸோ மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆஃப் அண்ட் நன்றிகள்னு சொல்ல முடியாது, பட் அதை தாண்டி நிறையா கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன் மாம்ஸ். இன்னொன்று என்னத்தை சொல்கிறது, என்ன சொல்கிறது, வேலியில் போன ஓலான வெட்டிகளை விட்ட மாதிரி நந்தன் ட்ரெய்லர் நல்லா இருந்துச்சு. பட் கடைசி உலகப்போர் ட்ரெய்லர் நல்லாவே இல்லை. டு பி ஃப்ராங்க், எனக்கு வந்து போகணுன்ற தாட்டே உருவாகலை. பட் ஆனால் அடுத்த ஷோ வந்து அது இருந்துச்சு. சரி அரை மணி நேரம் சரி வந்தாச்சு பார்த்துருவோமே கொஞ்சம். ஏன்னா Labber Banhu வந்து அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திருச்சு. படம் பயங்கர என்ஜாய்மெண்ட்டுங்க, தாராளமாக நீங்கள் படத்துக்கு போகலாம்னு சொல்லுவேன். பட் அந்த படத்தில் ஒரு ப்ளஸ் என்னன்னு தெரியுமா, நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஏன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம ஒன்றும் மெஜிஷியன் கிடையாது. ஸோ போயிட்டு நீங்கள் ஒரு கற்பனை உலகத்துக்கு போயிடக்கூடாது. எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் போனால் தான் ஒரு படத்தை ரசிக்க முடியும். ஸோ ட்ரெய்லர் பார்த்துட்டு நானும் கடைசி உலக பொறுப்பும் அதே மாதிரி எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் தான் போனேன். அதே தான் வேலியில் போன ஓனா நான் வெட்டிகள் விட்ட மாதிரி அண்ணா வந்து கதற விட்டாப்புல, நோ விட்டுடா முடியலடா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ரீசெண்டாக ஒரு படம் வந்துருச்சு, பிடி மாஸ்டர். அந்த படத்தை நம்ம பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்துருப்போம், அற்புதமான படம்னு சொல்லியிருப்போம். அந்த ஒரு தாட் மைண்டில் இருந்துச்சு, ஒருவேளை ஹிப்ஹாப் அது நல்லா பண்ணியிருந்தாரா, ட்ரெய்லர் மேபி ஏதாவது சொதப்பிக்கலாம் அப்படின்றக்காக நினச்சிருந்தேன். ட்ரெய்லர் நிறைய மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு, பார்க்கும்போது அப்பட்டமாக தெரிஞ்சிச்சு. என்னடா இவ்வளோ கடைசி உலக போர் அப்படின்ற பட்சத்தில் நம்ம எவ்வளவோ ஹாலிவுட் படம் பார்க்குறோம், ஆக்சுவலாக அக்செப்ட் பண்ணிக்கிறோம், நமக்கு அந்த பட்ஜெட் கிடையாது. ஸோ அந்த பட்ஜெட்டுக்குள்ளே இவ்வளோ தூரம் பண்ணுறாங்க அப்படின்றத அக்செப்ட் பண்ணிக்கணும். பட் அந்த பட்ஜெட்டில் நம்மளால் என்ன பண்ண முடியும்னா, ஒரு வெப் சீரிஸாக வரும்போது, ஒரு சீரியலாக வரும்போது அதோட மார்க்கெட்டிங் வேறு. பட் ஒரு படம்னு வரும்போது ஹிப்ஹாப் ஆதி அப்படின்னு நம்பி வரும்போது ஆடியன்ஸ் அந்த ஃபஸ்ட் ஹாஃப் முடிகிறக்குள்ள வெறுத்து போயிடுறாங்க. அதுவும் அந்த ஃபஸ்ட் ஹாஃப் இன்டர்வல் போடும்போது கும்சுக்கு கும்சுக்கு புச்சுக் அப்படின்னு போட்டு முடிக்கிறாங்க. எனக்கு யோசிச்சு அந்த ஃபேஸ்புக்கில் போட்டதான் கமெண்ட்ஸ், ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸாக சொன்னாங்க, கும்சுக்கு கும்சுக்கு புச்சுக் சோழிய சோழி கிளியே சோழிய சோழிய சோழி கிளியே அப்படின்னு அந்த பாட்டு, மாமங்கார ராத்திரி வந்தா வழியில வச்சுக்க பம்பாய் படத்துல வரும்ல, அந்த சாங்னு சொன்னாங்க. எனக்கு புரியலை. ஏன்னா படத்தில் அங்கங்கே நிறையா ஹிப்ஹாப் ஆதி அப்படின்னாலே அந்த பேக்ரவுண்ட் மியூசிக், அந்த மியூசிக் தான் நான் எதிர்பார்த்து போவோம். பட் அது கூட இந்த படத்தில் அந்தளவுக்கு இல்லை. கிட்டத்தட்ட கௌதம் மேனன் வந்து என்ன நோக்கி பாயும் தோட்டத்தில் அந்த தோட்டம் போகிறக்குள்ள சொல்லிட்டே இருப்பார், வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டே இருப்பார். அந்த மாதிரி நடராஜோட, நம்ம நட்டி நடராஜோட வாய்ஸ் ஓவர் படம் ஃபுல்லாக வந்துக்கிட்டே இருக்கு, கிளைமேக்ஸ் வரைக்கும் வந்துக்கிட்டு இருக்கு. ஒருவேளை அதை கொஞ்சம் தவிர்த்துருக்கலாமோ, ஒருவேளை அதை கண்ட்ரோல் பண்ணிருக்கலாமோ. ஏன்னா படம் வந்து நம்ம எதிர்பார்த்த அளவில் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா கண்டிப்பாக மொக்கையாக இருக்குமோ ஒருவேளை அப்படின்னு ட்ரெய்லர் எனக்குள்ள ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினதை வச்சு தான் போனேன். ஸோ படங்களில் அந்த காமன் பாலிடிக்ஸை உள்ளே கொண்டு வந்து அந்த காமன் பாலிடிக்ஸ் எப்படி உடையுது அப்படின்ற சொல்ல ட்ரை பண்ணி அதாவது உலக லெவலில் எடுத்துகிட்டு போனது வந்து ஹேட்ஸ் ஆஃப். அந்த கிரியேஷன் எண்டு எப்படி ஆகிருக்கு அப்படின்றது பார்க்கும்போது என்ன சொல்கிறதுனா, to be frank, already GOAT வந்துருச்சு. அது 2 வாரம் கடந்து இன்னைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அடுத்த வாரம் வந்து நம்ம தலைவரோட வேட்டையம் வருது. அதுக்கடுத்த வாரம் வந்து கங்குவா அமரன் வருது, விடாமுயற்சி வருது. ஸோ அடுத்தடுத்து ஒருத்தன் வந்துக்கிட்டு இருக்கான். ஸோ நம்ம பணத்தை போட்டு படத்தை எடுத்தாச்சு. ஸோ கழுத என்னத்தையே தள்ளி விட்டுருவோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் ரிலீஸ் பண்ண மாதிரி தான் தெரியுது. ஏன்னா ஹிப்ஹாப் ஆதியோட படங்கள் அந்த மாதிரி ரிலீஸ் ஆகலை. அதுவும் அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் அவங்க சொல்கிற விஷயங்கள், அந்த ஒவ்வொருத்தருக்குமான ஒரு இன்ட்ரோ இருக்குல்ல. நம்ம விக்ரம் படத்தில் லோகேஷ் காட்டின இன்ட்ரோவை நம்ம கோட்டில் பார்க்கும்போதே நமக்கு லைட்டாக ஏ காப்பி அப்படின்ற மாதிரி தோணும். கிட்டத்தட்ட இதே படத்தையும் அதையே மெயினாக வச்சு ஒரு 15 கேரக்டருக்கு வச்சுருக்காப்புல மனுஷன். பிரியங்கா சோப்ரா போல பிரியங்கா பெரேரான்றாரு. அதாவது ஸ்பூஃப் ஃபில்ம் அப்படின்னா தமிழ் படம் மாதிரியோ இல்லை தமிழ் படம் 2 மாதிரியோ இல்லை வேற என்ன படம் நிறையா வந்துச்சு ஸ்பூஃப். இப்போ வாஸ்கோட காமான்னு சொல்லி தாலியை தாயில்ல, ஐயோ அந்த படம் பக்கம்லாம் போயிடாங்க தயவு செஞ்சு. அதுவும் கண்டென்ட் நல்ல கண்டென்ட், ஆனால் படம் அந்த மாதிரி தான் இந்த படமும். பட் டு பி ஃப்ராங்க், படத்தில் வந்து ஒரு 4-5 சீன் பயங்கரமாக கத்தி என்ஜாய் பண்ணேன். விடுதலை புலிகளில் வந்து ரிசம்பிள் பண்ணுறது, புலி புலின்னு சொல்லி அந்த கேரக்டருக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சீனில் வந்து விடுதலை புலி பிரபாகரனே நினச்சி நம்ம கைப்பற்ற வச்சது, அதெல்லாம் உண்மையில சூப்பர். என்ன லப்பர் பந்தை விட்டுட்டு இதை சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்க? நான் தான் சொன்னேன் அந்த படம் சூப்பராக இருக்குது. பட் சொல்ல வர காரணம், நீங்கள் தப்பி தவறி கூட கடைசி உலக போருக்கு போயிடக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன். ஓடிடி வந்தால் பார்க்கலாம்னு சொல்லுவேனே தவிர்த்து மற்றபடி ஹிப்ஹாப் ஆதி பிடிக்கும் நான் போவேன் அப்படின்றவங்க நான் தடுக்க மாட்டேன். அது அவங்கவுங்க விருப்பம். பட் ஒரு படம் எப்படி இருக்குது, ஒருவேளை நம்ம ரிவ்யூ பார்க்குறாங்க அப்படின்னா அந்த எக்ஸ்பெக்டேஷனோட போய் ஏமாந்துடக்கூடாதுல்ல, அந்த ஒரு விஷயம்தான். அதே மாதிரி 4-5 சீன் கிளாப் தட்டுற மாதிரி கத்துற மாதிரி இருக்குது. எனக்கு தோணுன ஒரு விஷயம் என்னென்னா, இது ஏன் செகண்ட் ஹாஃபில் இவ்வளோ லேட்டாக கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி நடக்குது?
உண்மையில அந்த ட்விஸ்ட் எல்லாமே சூப்பர். அவங்க எடுக்க நினச்சது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா இமயமலை உயரத்தில் இருக்குது. பட் ஆனால் பட்ஜெட் வந்து நம்ம வடபழனி முருகன் கோயிலாக கூட இல்லை. சாரி, வடபழனியில் மலை இல்லையோ? ஓகே, வேற என்ன மலை இருக்குது சின்னதாக? பழனிக்கு போய் பெருசு, திருப்பரங்குன்றம் அதுவும் பெருசு. சரி, ஓகே, ஒரு சின்ன குன்றுன்னு வச்சுக்கோங்க. தெரில, நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்கள். அந்த அளவுக்கு தான் இருக்குது. அவ்வளோ கிராஃபிக்கல் மிஸ்டேக், அவ்வளோ டயலாக் மிஸ்டேக், அவ்வளோ கோஆர்டினேஷன் மிஸ்டேக், அவ்வளோ என்ன சொல்கிறதுனா, நம்ம இப்படி ஒரு பெரிய படம் எடுக்க போகிறோம், அட்லீஸ்ட் வெற்றிமாறன் ஆங்கிளில் பார்க்கும்போது, ஏன்னா மக்கள் இன்றைக்கி வந்து ஒரு நார்மல் அழகான ஒரு படத்தை வந்து கேஷுவலாக வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுன்றாங்க. கோட் மாதிரியான மூவிலே அவ்வளோ குறையில கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா பெரிய நடிகராக இருந்தாலும் வர்றேன், நாளைக்கு பேசுகிறேன். அப்படிங்கிற பட்சத்தில் கடைசி உலகப்போர் அப்படின்னு வச்சுட்டு சும்மா கீமிக் காட்ட மாதிரி இருக்க, பாம்பு போடுறதும் வெடிக்கிறதும் துப்பாக்கி சுடுறதும் காட்டினா அது என்ன என்ன சொல்ல வர்றாரு? கடைசியாக புரிஞ்சிருச்சு, ஓகே இனம் என பிரிந்தது போதும் அப்படின்னு சொல்ல வர்றாரு மனுஷன். என்னன்னா, கையில் காசு இருக்கும்போது, அதிகாரம் இருக்கும்போது, பதவி இருக்கும்போது நீ தலைகால் புரியாம நீ தான் பெரியார் அப்படின்னு உனக்கு கீழே இருக்க மக்கள் நீ அடக்குன. ஆனால் இது எல்லாமே உன்னை விட்டு போகும்போது ஒன்றை ஒருத்தன் அடக்குவான் பாரு, அப்போ உனக்கு வலிக்கும்டா. அப்போ வலிக்கும் போது நம்ம இவங்கெல்லாம் பண்ண தப்பு உனக்கு தோணும்டா, அன்னை உனக்கு தெரியும்டா, அதுக்கு நீ இப்பயே திருந்து அப்படின்னு சொல்ல வர்றாப்புல. அற்புதமான கருத்து, தயவு செஞ்சு சொல்கிறேன், உண்மையிலே அற்புதமான கருத்து. ஆனால் அது சரியாக எடுக்கப்படலை. ஏன்னா நம்மால் வந்து ஒரு மலைக்காக கிராமத்தில் இருக்காரு, ஹண்டருன்றாங்க. அட்லீஸ்ட் ஹண்டருக்கான ஒரு இதில் 2-3 சீன்ஸ் காட்டியிருக்கலாம், வேட்டையாடுற மாதிரி. அங்கேயும் ஜீன்ஸ் பேண்ட்டு ஷூலாம் போட்டிருக்காரு. இன்னொன்று, அவர் பின்னாடி வர்றவன் ஆதிவாசி, கிராமவாசி, காட்டுவாசி மாதிரி வர்றான். இவர் அங்கேயுமே நல்லா டிப்டாப்பாக மேக்கப் போட போகிறாப்புல, சண்டை போடுறான். இதில் இன்னொரு கொடுமை என்னென்னா, ஃபஸ்ட்டு அந்த உலகப்போர் எப்படி ஆரம்பிக்குது, அந்த ஒரு சின்ன பொலிட்டிக்கல் ஃபைட் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு ஆஸ் யூஸ்வல் நம்ம நிறையா படங்களை பார்த்த ஒன்றை காட்டியிருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பிளாஸ்ட் ஆகும். இப்போ நம்மளே ஒரு பிளாஸ்ட்லேருந்து வெடிச்சு வெளியே வர்றோம் அப்படின்னா நம்ம முகம் வந்து எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகும். ஆனால் ஹீரோ ஹீரோயினுக்கு அந்த சீன்லேயாச்சும் முகம் டேமேஜ் ஆகி அடுத்த சீனில் கொஞ்சம் ஸ்டிச்சஸ் போட்ட மாதிரி காட்டியிருந்தா கூட பரவாயில்ல. அவ்வளோ பெரிய பாம் பிளாஸ்ட்டுக்கு அப்புறமும் ரெண்டு பேருக்கும் சின்ன ஒரு ஸ்டிச்சஸோ பிளாண்டேஜோ எதுவுமே இல்லை. குறிப்பாக ஹீரோயின் காட்டும்போது அவ்வளோ மேக்கப்போட காட்டுறாங்க. கோமால இருந்து முழிக்கிற ஹீரோயின் கூட இந்த வடிவேல் ஆதவன்ல சொல்லுவார்ல, இது யாரு நம்ம அம்மாவா, சொர்க்கலோகத்துக்கு வந்து முழு மேக்கப்போட இருக்கியம்மா அப்படின்ற மாதிரி கோமால இருக்க ஹீரோயின் கூட முழிக்கும் போது அவ்வளோ மேக்கப்போட இருக்கிறதுனா டூ மச்.
ஸோ நான் விட்டுருனா அப்படின்னு தெரிச்சு ஓடி வர மாதிரி தான் இருந்துச்சு. பட் சொல்கிற ஒரு விஷயம் நல்ல கண்டென்ட். என்ன பண்ணுறது, நம்ம பட்ஜெட் இல்லை, இன்னொரு டைம் இருந்திருக்காது. இப்படி எல்லாம் பார்த்தாலும் தேட்டரில் போய் உட்காந்து பார்க்குற ஆடியன்ஸ், அந்த 120 ரூபா கொடுக்குற ஆடியன்ஸ், அந்த 2.5 மணி நேரத்தில் அட்லீஸ்ட் 2 மணி நேரம் நல்லா இருந்துச்சுன்னு சொல்ல எதிர்பார்ப்பாங்க. பட் அந்த அரை மணி நேரம் நல்லா இருக்குன்னு தான் என்னால் சொல்ல முடியுது தவிர்த்து அந்த 2 மணி நேரம் இல்லை. ஏன்னா இஸ்பு படத்துலையும் வரல, இது வந்து வார் படத்துலையும் வரல, ஒரு ஆக்ஷன் ஃபிலிம்லேயும் வரல, இது ஒரு காமெடி படத்துலையும் வரல. எடுத்தாச்சு, எடிட் பண்ணியாச்சு, அப்லோட் பண்ணியாச்சு. எப்படி நம்ம வீடியோ போகிறதோ அந்த மாதிரி பண்ணிட்டாப்ல. ஸோ நம்ம வீடியோ வந்து நம்மளை பிடிக்கிறவங்க பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் நான் இப்போ அதிகம் சொல்கிறேன். ஒருவேளை அவருக்காக போகிறவங்க நம்ம தடுக்க முடியாது, அவங்களும் போய் ஏமாந்துடக்கூடாதுன்றக்காக தான் இதை தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா நடிப்பு அப்படின்றதுல பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த கோஆர்டினேஷன் சைடு ஆக்டர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அதெல்லாம் அப்பட்டமாக தெரியுது. ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் நடிக்கவே இல்லை, சும்மா அது நீங்கள் தேட்டரில் பாருங்க. இது மாதிரி நான் பேச விரும்பல. பட் லப்பர் பந்து இருக்குல்ல படம் வந்து நம்ம காலம் காலமாக இந்தியன் கிரிக்கெட், நான் கிட்ட கிரிக்கெட் பார்க்குறது விட்டு 15 வருஷம் ஆச்சு. ஆனாலும் இன்றைக்கும் ஒரு கிரிக்கெட் மூவி அப்படின்னாலே எனக்குள்ள ஒரு தனி கூசும் அந்த காலகட்டத்துக்கு போயிடுவேன். அந்த அளவுக்கு நம்ம ஆல்ரவுண்டர்னாலுமே நம்மளோட பெரிய கைகள்லாம் இருப்பாங்க, சூப்பராக விளையாடுவாங்க. நம்ம ஏன் விட்டோம் அப்படின்னா, டிராவிட் தலைமையில் போன இந்தியா வந்து தோத்துட்டு வந்துருச்சு பங்களாதேஷோட 110 ரன் அடிக்க முடியாமல். அந்த விரக்தியில் விட்டது தான். அதுக்கடுத்து சுத்தமாக ஐபிஎல்னு நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் நம்ம பசங்கள்லாம் என்ஜாய் பண்ணுவாங்க, ஃபோட்டோஸ் போடுவாங்க, அதெல்லாம் பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கும். ஸோ கப்பு வாங்கும்போது நானுமே கொண்டாடின ஒரு இந்தியனா. பட் அந்த மேட்ச் பார்த்த மாதிரி ஞாபகம் எனக்கு. இந்த படம் அந்த மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்குதுல்ல, கொடுக்கும்போது கடைசி ஒரு எண்டு வைக்கும்போது சூப்பரான ஒரு எண்டு. வேணும்னே அரசி பேசாமல் சரி பேசாம பேசாம ப்ளீஸ் முடிய போகுது. அந்த ஒரு கிட்டத்தட்ட லப்பர் பந்துக்கு வந்து தினேஷ் பச்சமுத்து அருமையாக உண்மையிலே இந்த இயக்குனருக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் கதையை நான் சொல்ல மாட்டேன் ஆஸ் யூஸ்வல். ஸோ பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிடுறேன். தினேஷும் ஹரிஷ் கல்யாணும் கிட்டத்தட்ட அந்த பொண்ணுங்க பேர் தெரில, தினேஷோட ஒய்ஃபாக நடித்தவங்களும் ஹரிஷ் கல்யாணோட லவராக நடித்தவங்களும் மாமியார் கேரக்டராக இருக்கட்டும், இந்த பக்கம் மாமியார் கேரக்டராக இருக்கட்டும், அதாவது பக்கா கேஸ்டிங். நான் முன்னாடி கடைசி உலக போருக்கு சொன்னேன்ல, அப்படியே ஆப்போசிட். ஒரு நல்ல படம் எப்படி இருக்கணும், நான் ஏன் அதை முதல்ல சொன்னேன் அப்படின்னா, இங்கே வந்து ஒரு நல்ல விஷயத்த முதல்ல சொன்னால் ரீச் ஆக மாட்டேங்குது. கிட்டத்தட்ட எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, வாரிசு படத்தை நல்லா இருக்குன்னு சொன்னப்ப யாரும் கேட்கல. ஃபர்ஸ்ட் 4 நிமிஷம் நான் கலாச்சி பேசினதுக்கு அப்புறம் தான் அந்த வீடியோ நல்லா ரீச் ஆச்சு. நிறைய பேர் அப்பயும் திட்டினாங்க, அப்புறம் ஃபுல்லாக பார்த்துட்டு வந்து சாரி தலை அப்படின்லாம் சொன்னாங்க. கிட்டத்தட்ட இதுவும் அந்த மாதிரி தான். நம்ம மாம் சொன்ன மாதிரி போய் உட்காந்தேன். படம் ஆரம்பத்துல அந்த எண்டு வரைக்கும் அந்த பீக்கில் வச்சுருந்தது மியூசிக். படத்தில் மியூசிக் இருக்குல்ல, அப்படின்ற ஒரு பிஜிஎம் வருங்க. அதாவது அந்த ஓடுனா இலக்கியம்ல அந்த ஒரு பிஜிஎம் வந்து படத்தில் நமக்குள்ள அந்த பின்னாடி அவங்க கூட ஓட வச்சுருக்காங்க. வேற லெவல். சீன் ரோல்டன் மியூசிக் தரமாக பண்ணியிருக்காப்புல. அந்த கொஞ்சம் கூட விரசம் இல்லாத கதைங்க. என்ன சொல்கிறது, குடும்பத்தோட போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஏன்னா நம்ம காலகட்டத்தில் லப்பர் பந்தை தாண்டி கேரட் பால்னு போகும்போது கண்டிப்பாக பயப்படுவோம். பேடு வச்சுப்போம், ஹெல்மெட்டு போட்டுப்போம். ஆனால் லப்பர் பாலில் விளையாடும்போது அதெல்லாம் பண்ண மாட்டோம். ஏன்னா அது அவ்வளோ வலிக்காது, நம்ம பழகின ஒன்று. ஆனால் கேரட் பால் போகும்போது பெரிய ஆள் தான் விளையாடணும் அப்படின்னு அன்னைக்கே பயமுறுத்தினதை நான் கேரட் பாலில் விளையாண்டுருக்கணும் அப்படின்னா யோசிச்சு பார்த்தா ரொம்ப கிட்டத்தட்ட இந்த படம் பார்க்கும்போது நமக்குள்ள தினேஷ் ஃபீல் பண்ணுற இடத்துல நம்ம ஃபீல் பண்ண வச்சுருவாங்க. ரெண்டு பேரும் சேர்ற இடத்துல நம்மளையும் கைத்தட்ட வச்சுருவாங்க. படத்தில் வந்து ஏகப்பட்ட கிளாப்ஸ் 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 கிளாப்ஸ். நல்ல வேளை தேட்டர் காலியாயிருக்கும்னு நினச்சேன். பரவாயில்லைங்க, பாதிக்கு பாதி ஃபுல்லாக இருந்துச்சு. செம்ம என்ஜாய்மெண்ட்டு. குறிப்பாக இந்த பக்கம் விஜயையும் இந்த பக்கம் விஜயகாந்தையும் வச்சு பண்ண அந்த ரெஃபரன்ஸ் இருக்குல்ல, அந்த அந்த காலகட்டத்தில் அவங்க எப்படி வாழ்ந்திருப்பாங்க அப்படின்ற ஒரு இது இருக்குல்ல, இவரும் ஆர்டிஸ்ட் இவரும் ஆர்டிஸ்ட் அப்படின்ற மாதிரி விஷயங்கள். அப்புறம் என்ன சொல்கிறது, ரெண்டு பேருக்குமே கிரிக்கெட்னா பிடிக்காது, அதாவது லவ்வர்களுக்கு பிடிக்காது அப்படின்றது. அந்த சீன் கிரியேட் பண்ண ஒரு திரைக்கதை எப்படி இருக்கணும், ஒரு இன்டர்வல் எப்படி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. ஒரு முதல் டேரக்டர் எடுத்த மாதிரியே இருந்த இந்த படம். உண்மையில நான் மறுபடியும் சொல்கிறேன், இப்படி ஒரு நல்ல படத்தை 2.5 மணி நேரம் ஜாலியாக என்ஜாய் பண்ண வச்சதுக்கு ஒரு மிகப்பெரிய ஆன்சர் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு சில விஷயம் தோணலாம். அதில் ஒன்று என்னென்னா, அந்த காலகட்டத்தில் வந்து இப்பயும் பார்க்குறாங்க, காலனி பசங்களை வந்து ஒதுக்குவாங்க. எப்படின்னா, ஒரு இடத்துல வந்து ஹவுஸ் கீப்பிங் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா, மூட்டை தூக்குறாங்க அப்படின்னா, அவங்களெல்லாம் கையில் கூட தொட மாட்டாங்க. அவங்களுக்கு நம்ம வீட்டு பாத்திரம் தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க, வாட்டர் கேனில் கொடுக்க கூட யோசிப்பாங்க. இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் உங்கள் மூஞ்சில் செருப்பால் அடித்த மாதிரி ஒரு ஃபீல் வரும். அதாவது அப்படி பண்ணுறவங்களுக்கு, அப்படி பண்ணாதவங்களுக்கு என்ன மாதிரி ரொம்ப சந்தோஷப்படுவீங்க, ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. கேமராலாம் வேற லெவல். அந்த நம்ம வந்து பால் போகிறதுக்கு ஒரு பவுலர் போடுறாங்கன்னா அந்த பால் பின்னாடியே கேமரா போனால் எப்படி இருக்குன்னு காட்டின விதம்லாம் வேற மாதிரி. அதுவும் கமெண்ட்ரி லெவல்லாம் அதிரி புதிரி. பேர் மறந்துட்டேன், காமெடி ஆதித்யா சேனலில் வருவார்ல, அவர் தான் பண்ணியிருக்காப்புல. அந்த பஞ்ச் டயலாக்கு, மாடர்ன் மலிங்கான்றது, கெத்தை ஜோக்கர் ஆக்குறது, ஜோக்கரை கெத்தாக்குறது, அன்பு, அன்புக்கு பின்னாடி இருக்க வம்பு, உண்மையிலே ஒரு பக்கா ஸ்கிரிப்டட் மூவி Labber Banhu. அந்த காலகட்டத்தில் நமக்கு லப்பர் பந்து அப்படின்னா ஸ்டெம்பர் தான். அந்த ஸ்டெம்பர் வாங்கி அதை கையில் பிடிச்சி அந்த கிரிப்பை பிடிச்சி அப்படி போடும்போது ஒரு ஃபீல் வரும்ல. அது அது அங்கே குத்து அது அப்படி ட்விஸ்ட் ஆகலை அப்படின்னா நமக்கே சரியாக புரியலையோ, என்னமோ பண்ணுறோமோ, அந்த காலகட்டத்துக்கு நம்ம கொண்டு போயிடுவாங்க. ஸோ குடும்பத்தோடு போய் நான் என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லுவேன். குறிப்பாக எனக்கு கிரிக்கெட் பிடிக்கும். ஏன்னா இந்தியாவில் கிரிக்கெட் பிடிக்காத குடும்பங்கள் இருக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ அந்த கிரிக்கெட்டுக்குள்ளே இருக்க அந்த ஒரு ஃபீல், உணர்வு இருக்குல்ல, பாலிடிக்ஸும் கிடையாது, இது வந்து அதை தாண்டின ஒரு உணர்வு. நான் இது போல் பேசினேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து கதை தெரிஞ்சிடும். ஸோ நான் இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ ரொம்ப பெரிய வீடியோ. ஏன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் ஷார்ட்டாக முடிக்கலாம் தான் பார்த்தேன். பட் ரெண்டு படத்துக்கும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னால ரொம்ப லென்த் ஆயிடுச்சு. பட் ஃபுல்லாக பார்த்துருக்கீங்க நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் Kadaisi Ulaga Por போகலாம், லப்பர் பந்து போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு அனுப்புங்க. அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்கள். மறக்காமல் குறைகள் இருந்தால் படம் பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு வேறு ஒப்பீனியன் இருக்கலாம்ல, எனக்கு தான் பிடிக்காம இருக்கலாம், உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம்ல. ஸோ அது இருந்தால் தாராளமாக குறைகளை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணி உங்கள் ராபினோட நம்ம Old Rice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தெறிக்க விடுங்க. Until this is Robin and காதலன். பப்பாய்.